நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடைய மக்கட்பெறின். விளக்கம்: பழி இல்லாத நல்ல பண்புடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கிராம பகுதியில் ரெஸ்டோ பார் எம் எல் ஏ தலைமையில் கலால் துறையை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம். புதுச்சேரியில் நகர பகுதியில் உள்ள கடைகளின் பூட்டை உடைத்து திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. பிரெஞ்சு தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி அடுத்த ஆலங்குப்பம் பகுதியில் குடியிருப்பு பகுதியில் ரெஸ்டோ பாரை அனுமதிக்க கூடாது என கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட bjp எம்எல்ஏ தலைமையிலான பொதுமக்கள் கலால்துறை அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி எல்லைப் பகுதிகளான மதகடிப்பட்டு, கன்னியக்கோவில், கனகச்செட்டிக்குளம், திருக்கனூர் பகுதியில் மதுக்கடைகள் அதிக அளவில் உள்ளது. இந்த பகுதியில் உள்ள மதுக்கடைகளில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி தமிழகத்தை சேர்ந்த பலர் மது அருந்தி செல்வது வழக்கம். காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியில் ரெஸ்டோ பார் உள்ளது. இங்கு இரு தினங்களுக்கு முன் நடந்த தகராறில் வாலிபர் கொலை செய்யப்பட்டார். கொலையாளியையும் கொலை செய்யப்பட்டவரும் தமிழக பகுதியை சேர்ந்தவர்கள். இச்சம்பவம் ஆலங்குப்பம் குடியிருப்பு பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. ரெஸ்டோ பார் என்ற பெயரில் மது விற்பனை அங்கு நடைபெறுகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. உடனடியாக மது விற்பனையை நிறுத்துவதுடன் ரெஸ்டோ பாருக்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பொதுமக்களுடன் தொகுதி bjp எம் எல் ஏ கல்யாணசுந்தரம் தட்டாஞ்சாவடியில் உள்ள கலால் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அங்கு துணை ஆணையர் மேத்யூவிடம் மதுக்கடையை அகற்றக்கோரி வாக்குவாதம் செய்தனர். தற்பொழுது கொடை நடந்துள்ள ரெஸ்டோ பார் ஏற்கனவே விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாக ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு மூடப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பார் உடனடியாக அகற்ற வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஆலங்குப்பம் பகுதியிலிருந்து ரெஸ்டோ பார் அகற்றப்படும் என்று துணை ஆணையர் தெரிவித்தார். இதேபோல புதுச்சேரியில் மக்களுக்கு இடையூறாக உள்ள மதுபான கடைகளை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார். புதுச்சேரியில் நகரப்பகுதியில் உள்ள கடைகளை உடைத்து செல்போன், டிவிக்கள் திருட்டு. மேலும் பல்வேறு கடைகளின் பூட்டை உடைத்து திருட முயன்றவர்களுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் நள்ளிரவு முதல் விடியற் காலைக்குள் காமராஜர் சாலையில் உள்ள செல்போன் கடை பூட்டை உடைத்து செல்போன், டிவிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். அதேபோல அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள மருந்தகத்தின் பூட்டை உடைத்து பதினைந்தாயிரம் ரூபாய் பணம், லேப்டாப்பை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். மேலும் உருளையன்பேட்டை காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் உள்ள நகைக்கடையின் பூட்டை உடைக்க முயற்சி செய்துள்ளனர். திருட்டு மற்றும் திருட்டு முயற்சியில் ஈடுபட்ட மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி தலைமைச் செயலகம் அருகில் உள்ள பிரெஞ்சு துணை தூதரக அலுவலகத்திற்கு இன்று காலை இமெயில் மூலம் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை காவல் நிலைய போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியுடன் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டனர். இதனால் பிரெஞ்சு துணை தூதரகம் அருகே பதட்டமான சூழல் காணப்பட்டது. மேலும் முழு சோதனைக்கு பிறகே ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் தூதரகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே நீண்ட சோதனைக்கு பிறகு வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என தெரியவந்தது. புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாகவே முதலமைச்சர் வீடு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஜிப்மர் மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலகங்களுக்கு மர்ம நபர்கள் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து வருகின்றனர். ஆனால் புதுச்சேரி போலீசார் இதுவரைக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் வரும் பனிரெண்டாம் தேதி கூட உள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூடி முக்கிய முடிவுகள் குறித்து விவாதித்தன. மத்திய அரசின் பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு மத்திய அரசின் நிதியுதவியாக மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு புள்ளி எட்டு எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் நிதி மாநில வருவாயை வைத்து ஐந்து மாத செலவினங்களுக்கு முன் அனுமதி பெறுவதற்கான இடைக்கால பட்ஜெட் கூட்டம் வரும் பனிரெண்டாம் தேதி கூடுகிறது. மேலும் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கேபினெட் அறையில் நடந்தது. அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், ஜான்குமார், தலைமைச் செயலர் சரத் சௌகான், கவர்னர் செயலர் மணிகண்டன், நிதி செயலர் கிருஷ்ண மேனன் உப்பு, குடிமைப் பொருள் வழங்கல் துறை செயலர் விக்ராந்த் ராஜா உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு செயலர்கள் கலந்து கொண்டனர். இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டிய புதிய திட்டங்கள், அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள், ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாமல் உள்ள திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. நல்லவாடு அரசு நடுநிலைப் பள்ளியில் முப்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சுற்றுச்சுவர் கட்டும் பணியை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மணவெளி தொகுதி நல்லவாடு அரசு நடுநிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டின் மூலம் புதிய சுற்றுச்சுவர் கட்டும் பணிக்காக முப்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து அரசாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு வந்திருந்த மதிய உணவை தரமானதாக உள்ளதா என சுவைத்து பார்த்து இதேபோல் தரமான உணவாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டின் உதவி பொறியாளர் எழில்வண்ணன், இளநிலை பொறியாளர் ராதாகிருஷ்ணன், பள்ளி தலைமை ஆசிரியை ஆண்டாள் மற்றும் ஆசிரியை ஆசிரியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி குபேர் நகர் வார்டு கோவிந்தசாலை பகுதியில் உள்ள சின்ன பொய்கை அந்தோனியார் கோவில் தெரு அரசு அடுக்குமாடி குடியிருப்புகள் சீதளம் அடைந்தும் சேதமடைந்தும் கழிவுநீர் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இவைகளை மாற்றி புதுப்பித்து தருமாறு இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேருவிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர்கள் முயற்சியின் காரணமாக அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள நூற்றி இருபது வீடுகளையும் ஆய்வு செய்யப்பட்டு மதிப்பீடு தயாரிக்கப்பட்ட அரசு மூலம் ஒப்புதல் பெறப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளின் மேல்தளங்கள் வாட்டர் ப்ரூஃப் செய்தல், உடைந்த சுவர் மற்றும் சுவர்களில் உள்ள விரிசல்கள் இவைகளை சரி செய்தல், உடைந்த இடங்களில் புதியதாக பூசுவேலை செய்தல், உடைந்த குழாய்களை மற்றும் கழிவுநீர் குழாய்களை புதிய குழாய்களாக மாற்றும் பணிகள் மற்றும் அதனை குடியிருப்புகளிலும் உள்ள தரைப்பகுதியிலும் புதிய டைல்ஸ் அமைத்தல், மேலும் அனைத்து அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் புதியதாக வண்ணம் தீட்டுதல் போன்ற பணிகள் மேற்கொள்வதற்காக புதுச்சேரி அரசு ஒரு கோடியே எழுபது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் செலவில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பணிகளை துவங்குவதற்கான பூமி பூஜை விழா சின்ன பொய்கை அந்தோனியார் கோவில் தெரு அரசு அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு திருக்கரங்களால் பூமி பூஜை செய்து வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழாவில் குடிசை மாற்று வாரிய தலைமை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் உதயகுமார் மற்றும் குடிசை மாற்று வாரியத்தை சேர்ந்த அதிகாரிகளும் ஊழியர்களும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக நிர்வாகிகளும் பிரமுகர்களும் மகளிர்களும் இளைஞர்களும் மேலும் பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பெரியோர்களும் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூத்துறை சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் பூத்துறை கிராமத்தில் அமைந்துள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் கே கே ஆர் குடும்பத்தினர் மற்றும் பீமா பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்ற இந்திரா நகர் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமாகிய ஏ கே டி ஆறுமுகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தார். பின்னர் சகோதர மையத்தில் உள்ள பயனாளிகளுக்கு அசைவ உணவு விருந்தளித்து போர்வை, துண்டு போன்றவற்றை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆதரவாளர்கள் குமரவேல், ராஜேஸ்வரி, ரஞ்சித்குமார், குமரவேல், இந்திரா நகர் என் ஆர் congress மகளிர் அணியினர் மற்றும் ஏ கே டி ஆதரவாளர்கள், கட்சி பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தர்கா நிர்வாகி மீது பரபரப்பு புகார். அரசு பள்ளி இடிப்பு மற்றும் ஆவண மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரி முல்லா வீதியில் உள்ள தர்கா நிர்வாகி ஒருவர் அரசு பள்ளியை சட்டவிரோதமாக இடித்ததுடன் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடம் ஆவண மோசடி செய்துள்ளதாக அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கம் பரபரப்பு புகாரை கிளப்பியுள்ளது. அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கத்தின் தலைவர் எஸ் பாஷீர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள முக்கிய அம்சங்கள்: புதுச்சேரி முல்லா வீதியில் கல்வித்துறை மற்றும் வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அரசு பள்ளி கட்டிடம் மற்றும் அருகிலிருந்த மதர்சா கட்டிடத்தை தர்கா நிர்வாகி சையத் அகமது மொய்தீன் என்பவர் எந்தவித அரசு அனுமதியுமின்றி இடித்து தரைமட்டமாக்கியுள்ளார். அங்கிருந்த அரசு உடைமைகளையும் அவர் முறைகேடாக கையாண்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி மத்திய அரசின் S W S V Y திட்டத்தின் கீழ் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தருவதாக கூறி தர்கா நிர்வாகம் போலி அறிவிப்பை வெளியிட்டது. இதை நம்பி திரண்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடமிருந்து ஆதார் மற்றும் குடும்ப அட்டை நகல்களை சட்டவிரோதமாக சேகரிக்கப்பட்டன. இந்த நெரிசலில் சிக்கிக்கொண்டு இரண்டு பெண்கள் மயக்கமடைந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதுகுறித்து வக்பு வாரியம் கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையில் குடியிருப்பு கட்ட எந்த அனுமதியும் அளிக்கவில்லை, விண்ணப்பங்களை பெற்ற தர்காவிற்கு அதிகாரம் இல்லை என தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த விவகாரம் சர்ச்சையானதை அடுத்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் தர்கா நிர்வாகம் முதலமைச்சரை சந்தித்துள்ளது. இந்த சந்திப்பின் பொழுது தாங்கள் சேகரித்த ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களை ஒப்படைத்து மக்கள் நலத்திட்டங்களை தடுக்கிறார்கள் என்று கூறி தங்களது குற்றங்களை மறைக்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளதாக சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
ஏழை மக்களை ஏமாற்றிய தர்கா நிர்வாகி மீது மோசடி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அரசு பள்ளியை இடித்ததற்காக பொது சொத்து சேதப்படுத்திய தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வக்பு வாரியத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தி ஆவண மோசடி செய்ததற்காக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். வக்பு வாரிய சொத்துக்களை மூலம் வரும் வருமானத்தை இஸ்லாமிய சமூகத்தின் கல்வி மற்றும் மருத்துவ வளர்ச்சிக்காக பயன்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வக்பு வாரியத்திடம் சங்கம் சார்பில் விரிவான புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளது. Puducherry லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஜீவானந்தபுரம் பகுதியில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து வீடு வீடாக சென்று ஜக்கு சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய என்ஆர் congress சார்பில் லாஸ்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியை பெத்துச்செட்டிப்பேட்டையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமி தேவஸ்தானத்தில் பூஜை செய்து பெத்துச்செட்டிப்பேட் சுப்பிரமணிய கோவில் வீதி, மகாவீர் நகர் முதல் மெயின் ரோடு, குளக்கரை வீதி, பாவேந்தர் நகர் மெயின் ரோடு, பள்ளிக்கூட வீதி, புதுத்தெரு, பூஞ்சோலை மாரியம்மன் கோவில் தெரு, பொன்னியம்மன் கோவில் தெரு, வேல் கோவில் தெரு, விநாயகர் கோவில் தெரு, வள்ளலார் வீதி ஆகிய பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக ஜீவானந்தபுரம் பகுதியில் உள்ள ஜலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி வி பி சிவக்கொழுந்து தலைமையிலும் மற்றும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் சப்தகிரி வி பி எஸ் ரமேஷ்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் அனைத்து வீடுகளிலும் அவர்களே நேரில் சென்று பரிசு பொருட்களை வழங்கினார்கள். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஜக்கு சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு வீடு வீடாக சென்று அவர்கள் வாக்குகளையும் சேகரித்தனர். இதில் என்ஆர் congress உறுப்பினர்கள், ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள், அறங்காவல் குழு, மகளிர் குழுவினர், இளைஞர் அமைப்பினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வவ்வால்களுக்கு உணவு கொடுத்து மகிழும் சமூக ஆர்வலர். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வாழைப்பழம் சாப்பிட படையெடுக்கும் வவ்வால்கள். கன்னிக்கோவில் பகுதியில் செந்தாமரை கிருஷ்ணன் அவர்கள் வவ்வாலுக்கு கையில் இருக்கும் வாழைப்பழத்தை வவ்வால்கள் சாப்பிடும் கண்கொள்ளா காட்சி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மனது கஷ்டமாக இருக்கும் பொழுது வவ்வாலுக்கு உணவளித்தால் மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்படுகிறது என சமூக ஆர்வலர் நெகிழ்ச்சி. புதுச்சேரியில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக ஆர்வலர் செந்தாமரை கிருஷ்ணன் வவ்வால்களுக்கு உணவு கொடுத்து வருவதால் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சமூக ஆர்வலரை தேடி வவ்வால்கள் படையெடுத்து வருகின்றன.
Puducherry அடுத்த கன்னிக்கோவில் பகுதியை சேர்ந்தவர் செந்தாமரை கிருஷ்ணன். சமூக ஆர்வலரான இவர் தனக்கு சொந்தமான இடத்தில் வாழை மரங்களை வளர்த்து வந்தார். அந்த மரங்களில் உள்ள வாழைப்பழங்கள் உண்பதற்காக வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தது. ஆனால் திடீரென இரண்டாயிரத்தி இருபதில் ஏற்பட்ட புயல் காரணமாக அனைத்து வாழை மரங்களும் சேதமானது. வவ்வால்களுக்கு உணவின்றி தவித்த நிலையில் செந்தாமரை கிருஷ்ணன் தனது வீட்டிற்காக வாழைப்பழங்களை வாங்கி சென்றார். அப்பொழுது அதனை சில வவ்வால்கள் சாப்பிட்டதை கண்டு நெகிழ்ச்சி அடைந்தார். அதன் பிறகு வவ்வால்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்த அவர் தினமும் வாழைப்பழத்தை வாங்கி சென்று தனது தோட்டத்தில் நின்று விசில் அடித்தால் வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவர் கையில் இருக்கும் வாழைப்பழத்தை சாப்பிட்டு சென்றது. அன்றிலிருந்து இன்று வரை தனக்கே உணவில்லாவிட்டாலும் வவ்வால்களுக்காக தினமும் அவர் வாழைப்பழத்தை வாங்கி வந்து சாப்பிட வைத்து தருவார். கொஞ்சம் கொஞ்சமாக வாழைப்பழங்களை சாப்பிட வவ்வால்களும் செந்தாமரை கிருஷ்ணனிடம் செல்லமாக பழக தொடங்கியது. அதன் பிறகு அவர் வாழைப்பழத்தை உரித்து கையில் வைத்து விட்டால் அவரது கை மீது அமர்ந்து வவ்வால்கள் தினமும் வாழைப்பழத்தை உண்டு பசியாறுகின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக வவ்வால்களுக்கும் உணவு வழங்க வேண்டும் என்ற செந்தாமரை கண்ணனின் மனிதநேயம் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது. மேலும் செந்தாமரை கிருஷ்ணன் கையில் உள்ள வாழைப்பழத்தை வவ்வால்கள் உண்ணும் கண்கொள்ளா காட்சி சமூக வலைதளத்திலும் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து செந்தாமரை கிருஷ்ணன் கூறும்பொழுது, கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்று இரண்டு வவ்வால்கள் வந்து உணவை சாப்பிட்டு செல்லும். தற்பொழுது ஐந்து வருடத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட வவ்வால்கள் உணவு உண்டு செல்கிறது. மனது சங்கடமாக இருக்கும் நேரத்தில் வவ்வால்களுக்கு உணவளிக்கும் பொழுது மனம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறது என்று அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
மழலைகளின் ஓவியத்திறனை வளர்க்கும் வகையில் புதுச்சேரியில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சி பார்வையாளர்களை கவர்ந்தது. ஆண்ட்ராய்டு யுகத்தில் குழந்தைகள் செல்போனில் மூழ்கியிருக்கும் நிலையில் மழலைகளின் கைவண்ணத்தில் வரைந்த ஓவியங்கள் வண்ணமயமாக இருந்தது. குழந்தைகள் கையில் இருந்து செல்போனை மறைத்து வைப்பதுதான் தற்பொழுதைய காலத்தில் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் நிலையில் குழந்தைகளை கற்பனை திறனை வளர்க்கும் விதமாக புதுவை வெங்கடா நகரில் ஓவிய கண்காட்சி நடத்தப்பட்டது. குளோபல் ஆர்ட் ஓவிய பள்ளியில் நடந்த கண்காட்சியை புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். ஓவிய கண்காட்சியில் மூன்று வயது முதல் பத்து வயதிற்கு இடைப்பட்ட வயது கொண்ட மழலையர்கள் மற்றும் குழந்தைகள் வரைந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பஞ்சதந்திர கதைகள், குழந்தைகளுக்கான வனவிலங்கு கதைகள் உள்ளிட்டவை தலைப்பாக கொடுக்கப்பட்டு அதை மழலைகளே வரைந்து வண்ணம் தீட்டு ஓவியங்களை காண்போரை கவர்ந்தது. கிராம பகுதியில் ரெஸ்டோ பார் எம் எல் ஏ தலைமையில் கலால் துறையை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம். புதுச்சேரியில் நகர பகுதியில் உள்ள கடைகளின் பூட்டை உடைத்து திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. பிரெஞ்சு தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.